அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவ சொந்தங்களே, உங்கள் வீட்டில் நிரந்தர கலசம் இந்த ஆண்டு வைப்பது எப்படி என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக சொல்லித்தரப்போகின்றேன். நமது Anandha oli Foundation சேனலில் கடந்த பல வருடங்களுக்கு முன்பாகவே, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே வீட்டில் தெய்வீக கலசம் எப்படி வைக்கணும், அதை எப்படி மாற்றணும், இது போன்ற அனைத்து தகவலும் தந்துள்ளோம். இந்த ஆடியோவில் பிறந்துள்ள இந்த விசுவாவசு வருடம் உங்கள் குடும்பத்தில் செல்வம் நிலைத்திருக்க, நோய் நொடி இல்லாமல் நீங்கள் மகிழ்ச்சியாய் வாழ, பணம் தங்க, குடும்ப ஒற்றுமை மேலோங்க தெய்வீக கலசம் வீட்டில் எப்படி கட்ட வேண்டும் என்பதை இந்த ஆண்டின் கிரகங்களின் சஞ்சாரத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கு இப்பொழுது ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறையை சொல்லித்தரப்போறேன். இந்த முறைப்படி உங்கள் வீட்டில் இந்த ஆண்டு நீங்கள் கலசம் வைத்தால் நான் சொன்ன நன்மைகள் அப்படியே நடக்கும். குருவருளும் இறையருளும் முழுமையாக உங்கள் வீட்டில் நிலைத்திருக்கும். தெய்வீக கலசம் என்பது எதற்காக வீட்டில் வைக்க வேண்டும்? நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்கள் வீட்டிற்கு ஒரு உறவினர் வருகின்றார் அல்லது உங்கள் நண்பர் வருகின்றார் அப்படின்னு சொன்னா, முதல்ல அவர்களிடம் நீங்கள் சொல்லும் வார்த்தை, வாருங்கள், வந்து இங்க அமருங்கள் அப்படின்னு அவங்க அமர்வதற்கு ஒரு இடத்தை நீங்க காட்டுவீங்க. இதுதானே முதல்ல நாம செய்வோம். எதுக்காக வந்திருக்காங்க அவங்க? நம்ம வீட்டில் அமர்ந்து நம்மளோட பேசணும், நம்ம வீட்டில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாம அமர்வதற்கு ஒரு இடம் தருவோம். அந்த மாதிரி தாங்க உங்க வீட்டை தேடி வரக்கூடிய இறை சக்தி, அது உங்க குலதெய்வமாக இருக்கலாம், இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த இறை சக்தி உங்கள் வீட்டில் அமர்வதற்கு, நிரந்தரமாக தங்குவதற்கு ஓர் இடம் வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் நமது இல்லத்தில் நிரந்தர கலசம் வைக்க வேண்டும் என்று நமது முன்னோர்கள் வழிகாட்டியிருக்காங்க. இந்த ஆண்டு எப்படி கலசம் வைக்கணும்னு ரொம்ப விரிவா சொல்றேன். ஆடியோவை நிதானமா கேட்டு ஒவ்வொரு பொருளையும் எழுதி வைத்து அந்த பொருட்களை சேகரித்து கலசம் கட்டுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கலசம் கட்டுவதற்கு அன்பு கூர்ந்து நீங்கள் சோம்பேறித்தனத்தை காட்டக்கூடாது. இந்த கலசம் கட்டுறதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செயல். உங்கள் வீடு என்னும் ஆலயத்தில், வீடே நான் ஆலயம் தான் சொல்லுவேன், சரிங்களா? வீடு என்னும் ஆலயத்துல தெய்வம் அமரும் மேடை இந்த கலசம். எனவே சிறப்பாக இந்த கலசம் வைக்கணும். இதுல சோம்பேறித்தனத்தை காட்டக்கூடாது. கலசம் கட்டுறதுல கணக்கு பார்க்கக்கூடாது. முழுமையா இந்த கலசம் உங்க வீட்டுல சிறப்பா கட்டி ஒவ்வொரு நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு ஒரு முறையும் அந்த கலசத்தை மாற்றி அமைக்க வேண்டும். உங்க வீட்டில் இந்த கலசத்தை வைத்துவிட்டு உங்கள் வீட்டில் நீங்க எந்த சிறப்பு பூஜை செய்தாலும் அந்த பூஜையின் தேவதை இந்த கலசத்தில் வந்து அமர்வது நிச்சயம். சரி, இந்த கலசம் எங்க கட்டலாம்? உங்க வீட்டு பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு குறிப்பு, கலசம் கட்டி வச்சிட்டீங்க அப்படின்னு சொன்னா அந்த கலசத்தை பொழுதுனைக்கு இடம் மாத்துறது, எடுத்து இங்க வைக்கிறது அங்க வைக்கிறது, அந்த மாதிரி முடிந்த அளவுக்கு செய்யக்கூடாது. தெய்வத்துக்குன்னு ஒரு நிரந்தர இடத்தை உங்க வீட்டுல ஒதுக்கி விடுங்கள். ஏன்னா தெய்வம் வந்து அமர்ந்தாதானே மத்த எல்லாமே சுபிட்சமா இருக்கும். இந்த கலசம் கட்டுறதுக்குன்னு ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அந்த இடத்தை சுத்தம் பண்ணிட்டு ஒரு சிறிய தாம்பூல தட்டு, சின்ன தட்டு, தாம்பூல தட்டு தயார் பண்ணிக்கோங்க. அந்த தாம்பூல தட்டுக்கு மேல இந்த ஆண்டு பச்சை நிற துணி விரித்து, சென்ற ஆண்டுகள்ல சிகப்பு நிற துணி விரிக்க சொன்னேன், இந்த ஆண்டு பச்சை நிற துணி விரித்து அதற்கு மேல் மஞ்சள் கலக்காத பச்சரிசி கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க. போட்டு வச்சுட்டு அதை தயார் பண்ணி வச்சிடணும். அடுத்தது கலச சொம்பு. இந்த கலச சொம்பு பித்தளை சொம்பாக இருக்கலாம், வெண்கல சொம்பாக இருக்கலாம், செம்பா இருக்கலாம், பஞ்சலோகமா இருக்கலாம், வெள்ளியா இருக்கலாம், மண்பானையாக கூட இருக்கலாம். எவர் சில்வரை இந்த ஆண்டு பயன்படுத்த வேண்டாம். கலச சொம்பு வீட்டில் இருக்க சொம்பை கூட தயார் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன இந்த சொம்புல ஏதாவது ஒரு சொம்பை நீங்கள் பயன்படுத்துங்கள். சரிங்களா? கலச சொம்பை தயார் பண்ணியாச்சு. இந்த கலச சொம்பின் கழுத்து பகுதியில முப்பரி நூல் ஒன்பது முறை சுற்றணும். பிராமணர்கள் ஹோமம் பண்ணும் பொழுது கலச சொம்புல நூல் கட்டுவாங்க. அந்த மாதிரி கணக்கு பார்த்து நூத்தி எட்டு முன்னூத்தி எட்டு அப்படி நான் கட்ட சொல்ல, கலச சொம்பு இருக்குல்ல, அந்த சொம்போட கழுத்து பகுதியில சுத்தி விட்டா போதும், ஒன்பது முறை சுத்தணும். முப்பரி நூல் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில கேளுங்க, தருவாங்க. அந்த முப்பரி நூல் ஒன்பது முறை சுற்றி கலச தொம்பை தயார்படுத்திக்கணும். இந்த கலச சொம்புக்குள்ள என்னென்ன போடணும் அப்படின்னு சொன்னா, ஒரு எலுமிச்சம்பழம். அந்த எலுமிச்சம்பழத்துல உங்க குடும்பத்துல இருக்க குடும்பத் தலைவர்கிட்ட கொடுத்து போட சொல்லுங்க. அவர் வெளியூர்ல இருக்காருன்னா நீங்க போடலாம். உங்க வீட்டுல ஆண் குழந்தை இருந்தா ஆண் குழந்தைய அதை போட சொல்லுங்க, அல்லது பெண் குழந்தையை போட சொல்லுங்க. ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ராஜ கோமதி சக்கரம், பூஜிக்கப்பட்ட சாபங்கள் நீக்கி உயிரூட்டப்பட்ட ஒரு ராஜகோமதி சக்கரம், சந்தன வில்லை மூன்று, ஏலக்காய் மூன்று, சிறிதளவு பச்சை கற்பூரம், கிராம்பு மூன்று, ஒரு ஸ்படிகம், ஒரு ஸ்படிகம் அதுக்குள்ள போடணும். ஸ்படிகம் கலசத்துக்குள்ள இந்த ஆண்டு போட்டு வைங்க, செல்வம் சேரும். அது கூட ஒரு நாணயம், ஒரு ரூபாய் நாணயமோ ரெண்டு ரூபாய் நாணயமோ, அல்லது வெளிநாட்டு வாழ் சொந்தங்களை உங்க நாட்டில் எந்த நாணயமோ அந்த நாணயம். மீண்டும் அப்படியே இந்த பொருட்களை சொல்றேன். கலசத்துக்குள்ள போடுற பொருட்களை ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு ராஜகோமதி சக்கரம், மூன்று சந்தன விலைகள், மூன்று ஏலக்காய்கள், சிறிதளவு பச்சை கற்பூரம், மூன்று கிராம்பு, ஒரு ஸ்படிகம். இந்த ஸ்படிகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அடுத்தது ஒரு நாணயம். இதெல்லாம் கலச சொம்புக்குள்ள போட்டு கலச சொம்பில் பன்னீர் ஊற்ற வேண்டும். பன்னீர் முக்காவாசி ஊத்துங்க. ஃபுல்லா நீங்க ஊத்துனீங்க அப்படின்னா தேங்காய் வைக்கும் போது அந்த தேங்காய் அதுல படும், அது வந்து தண்ணீர் வெளியே சேர்ந்தும் அது உங்களுக்கு சிரமத்தை கொடுக்கும். முக்கால் சொம்பு பன்னீர் ஊற்றி கலச சொம்பின் வாய்ப்பகுதியில ஒன்பது மாவிலைகளை வைத்து அல்லது ஒன்பது வெற்றிலைகளை வைங்க. முடிந்த அளவுக்கு மாவிலை வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. மாவிலை கிடைக்கவே இல்லை அப்படின்னா வெற்றிலை வைக்கலாம். ஆனா மாவிலை வைக்கிறது தான் ரொம்ப சிறப்பு. கண்டிப்பா கிடைக்கும், தேடி சேகரித்துக் கொள்ளுங்கள். சரிங்களா? ஒன்பது எண்ணிக்கையில மாவிலைகளை வைத்து மஞ்சள் பூசிய தேங்காய். இந்த கலச தேங்காயை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது கவனமா இருக்கணும். ரொம்ப நார் உரித்த முழு முழுன்னு இருக்கிற தேங்காயை பயன்படுத்தாம முழுமையா நார் உரிக்காத தேங்காவா வைக்கணும். அதுக்காக மட்டை தேங்காய் வைக்கக்கூடாது. கலச தேங்காய் ரொம்பவும் நார் உரிச்சாப்புல இல்லாம ஒரு கால்வாசி உரிச்ச நாரோட அந்த தேங்காய் நீங்க கலச தேங்காய்க்கு போய் கடையில கேட்டாலும் அவங்க எடுத்து கொடுப்பாங்க. அப்படி ஒரு தேங்காயை வாங்கி அந்த கலச சொம்புல வைக்கணும். அந்த தேங்காய் மஞ்சள் பூசி இருக்கணும். நீங்க கலசம் கட்டுவதற்கு ஒரு இரண்டு அல்லது மூன்று நாட்களுக்கு முன்பாகவே தேங்காயை வாங்கி அதுல மஞ்சள் பூசி நல்லா வெயில்ல காய வச்சிருங்க. அந்த ஈரமே இருக்கக்கூடாது. தேங்காய் சுத்தி நல்லா வெயில்ல காய வச்சு அதுல மூன்று இடங்களை சந்தன குங்குமம் பொட்டு வைத்து கலச சொம்பின் மீது வையுங்கள். வைத்து இந்த கலசத்திற்கு நீங்கள் விநாயகர் துண்டு போடுவதாக இருந்தாலும் தேங்காய் மேல போடலாம். அல்லது அம்மன் பாவாடைன்னு சொல்லி நம்ம அலங்காரம் பண்ணுவோம்ல, வரலட்சுமி பூஜைக்கெல்லாம் நவராத்திரிக்கெல்லாம், அந்த மாதிரி சிகப்பு நிறமோ பச்சை நிறமோ எது வேணா நீங்க அம்மன் பாவாடையை கலசத்தில அழகா கட்டி கலசத்தை நிறுத்தலாம். இதன் பிறகு இன்னொரு முக்கியமான வேலை இருக்கு. இந்த கலசத்துல பச்சரிசி வச்சு தானே அது மேல கலசம் வச்சிருக்கீங்க. அந்த பச்சரிசியை சுத்தி குங்குமப்பூ, ஜாதி பத்திரி, வால்மிளகு இந்த மூன்றையும் தூவணும். அது கூட நாகமல்லி பொடின்னு ரொம்ப அற்புதமான ஒரு தெய்வீக மூலிகை பொடியை சேகரித்து அந்த பொடியையும் அந்த பச்சரிசி மேல தூவி விட வேண்டும். அதன் பிறகு முக்கியமான ஒரு பொருள், இந்த ஆண்டு விசுவாவசு வருடத்துல மிக சக்தி வாய்ந்த ஒரு பொருளை நீங்க வைத்தே ஆக வேண்டும். மகா வில்வ வேர். இந்த மகா வில்வ வேர் ஒன்று வாங்கி அந்த மகா வில்வ வேரை இந்த பச்சரிசிக்குள்ள வைத்து விட வேண்டும். வைத்து இந்த கலசத்தின் முன்பாக ஒரு ஸ்ரீ சக்கரம் வைத்து கலசத்தை கட்டி பாருங்கள். தெய்வம் உங்களிடம் பேசும். அந்த அளவுக்கு இந்த கலசம் உங்களுக்கு, உங்கள் வீட்டுக்கு சக்தி மிக்க தெய்வ தேவதைகள் வந்து அமரும் இடமாக மாறும். இப்படித்தான் இந்த ஆண்டு நீங்க உங்க வீட்டுல கலசம் கட்ட வேண்டும். இந்த மகா வில்வ வேர் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். இந்த ஆண்டினுடைய கிரக பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இது எல்லாமே இந்த ஒரே ஆண்டு நடக்குது இல்லையா? அதனால இந்த கலசம் கட்டுறதுல மகா வில்வ வேர் பச்சரிசிக்குள்ள வைக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. வைக்கிற நேரம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். என்னைக்கு கலசம் வைக்கணுங்கிறது நம்ம ஒவ்வொரு மாதமும் வழிகாட்டுவோம். ஒவ்வொரு மாதமும் நம்ம சேனல்ல எப்ப கலசத்தை வைக்கணும், ஏற்கனவே வைத்த கலசத்தை எப்ப மாற்றணும் அப்படிங்கிறத ஒரு குறிப்பை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மாதம் மாதம் அதை தெளிவாக கொடுத்துருவோம். அந்த நாளில் பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து குளிச்சுட்டு உங்க வீட்டுல கலசம் கட்டுங்க, அதுதான் அதி உத்தமம். அப்படி உங்களால முடியாத ஒரு சூழல்னா மதியம் பனிரெண்டு மணிக்குள்ள ராகுகாலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் கலசம் கட்டலாம். ஆனால் முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கலசம் கட்டுவது சால சிறந்தது. ஏதாவது சந்தேகம் இருந்தா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை கேளுங்க, நிச்சயமா நான் பதில் தரேன். கமெண்ட் பாக்ஸ்ல கூட கேளுங்க, கண்டிப்பா நான் ஓய்வா இருப்போது பதில் தரேன். இந்த ஆண்டு இப்படித்தான் உங்கள் வீட்டில் கலசம் வைக்க வேண்டும். கடந்த பல ஆண்டுகளாக நமது சேனலை பின்பற்றி பல லட்சக்கணக்கான சகோதர சகோதரிகள் உங்க வீட்டில் நிரந்தர கலசம் வச்சிருக்கீங்க. அந்த கலசத்தை அடுத்தது மாற்றும் தேதி வரும் பொழுது இந்த மாதிரி கலசம் கட்டிக்கோங்க. உடனே ஏற்கனவே வச்சிருக்க கலசத்தை கலைச்சிருங்க நான் சொல்லலை. இப்ப கலசம் வச்சிருப்பீங்கல்ல, அந்த கலசம் நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு முறை மாற்றணும் இல்லையா? அடுத்த நாற்பத்தெட்டு நாள் முடிந்து மாற்றும் பொழுது இந்த மாதிரி கலசம் கட்டுங்க. இந்த ஆண்டு இப்படி கலசம் கட்டுவது எல்லா விதமான சுபிட்சங்களையும் உங்கள் குடும்பத்திற்கு சேர்க்கும். மிக முக்கியமாக நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கையை தரும், தீராத நோய்களை தீர்க்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு தகவல், இந்த கலசம் கட்டுவதற்கு தேவையான பொருட்களை சேகரிப்பதில் உங்களுக்கு சிரமம் இருந்தால் எங்களது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் கொடுங்கள். விசுவாவசு வருட கலச செட் என்ற ஒரு செட்டு நாங்களே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த கலச செட்டு எங்களிடமே பதிவு செய்து வாங்கிக்கலாம். எல்லா பொருட்களும் நாங்களே கொடுத்துட்றோம். பன்னீர், தேங்காய், பச்சரிசியை தவிர எல்லா பொருட்களும் நாங்களே கொடுத்துருவோம். சொம்போட வேணாலும் வாங்கிக்கலாம். சொம்பு இல்லாத கலச செட்டு வேணாலும் எங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.